ஹாய் ஃப்ரெண்ட், அஸ்ஸலாமு அலைக்கும். இங்கே பாருங்கள், இன்றைக்கி நல்லா மழை பெய்யுதுங்க. இங்கே பார்த்தீங்களா, மழை ஊற்றுதா, நல்லா தெரியுதா? இங்கே பாருங்கள், எங்கள் மணி பிளான்ட்டில் பாருங்கள், வெந்தயக்கீரையே வந்திருக்கு மணி பிளான்ட்டில். நல்லா இருக்குங்களா? இங்கே பாருங்கள், மழை தெரியுதுங்களா இல்லையா? நம்ம ஊரில் நல்லா மழை இன்றைக்கி. நாமளே காண கூட காணல. இன்றைக்கி மழை அடிக்கணும். ஆனால் காலையிலேயே நல்லா கொஞ்சம் சாரல் காற்று அடிச்சிச்சு ஒரேடியாக. ஒரே குளிரான குளிராக இருந்துச்சு. அப்போயே நான் நினச்சேன், இன்றைக்கி நான் ஏந்திரிச்சு மணி 5 மணிக்கு எழுந்திரிச்சு திரும்ப போய் தூங்கி மணி எத்தனை மணிக்கு எழுந்திரிக்கிறேன். அப்படி ஒரு கூலிங்காக இருந்துச்சு வீடு. நல்ல கூலிங்காக ஆயிடுச்சு. அதனால் நல்லா கிளைமேட் சூப்பராக இருந்துச்சு. ஸோ அதனால் மழையும் பெய்யுது. நான் ரோஜா பூ பதியம் போட்டிருக்கேன், வந்துடும்னு நினைக்கிறேன். மழையில் தான் வச்சுருக்கேன், பார்ப்போம். சரிங்களா? பாருங்கள், மழை பெய்யுது. நல்லா மேகம் எப்படி மேகத்தோட இருக்குது பாருங்கள், மேகமூட்டமாக இருக்குது. மழையும் நல்லா பெஞ்சிட்ருக்கு. பரவாயில்ல, அல்ஹம்துலில்லாஹ். இந்த வருஷம் நோன்பு வச்சவங்களுக்காகவே முக்கால்வாசி துவா செய்யணும். ஏன்னா இவ்வளோ ஒரு வெயில் இருக்கும், நோன்பு இருக்கிறாங்கல்ல. நாமெல்லாம்னா நான் இல்லைங்க, சாரிப்பா, நான் இன்னும் வைக்க ஆரம்பிக்கலை. அதனால் வச்சிருக்கிறவங்களுக்கு எவ்வளோ சிரமம் தானே. அதனால தான் சரி அல்லாவா பார்த்து மழையே இறக்கியிருக்கான். அவங்க எல்லாம் மனசு சந்தோஷமாக கொஞ்சம் தண்ணி தாகம் இதெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்காக அல்லாக்கிட்ட துவா செஞ்சதுக்கு அதை ஆமீன் செஞ்சுருக்கான். அது வரலுமே நம்ம சந்தோஷப்படணும். அதான் சரிங்களா? நீங்களும் பார்த்து சேஃபாக இருங்க, நோன்பு வைங்க. நானும் நோன்பு வைக்கிறேங்க, ட்ரை பண்ணுறேங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணுவேன். இந்த மாதம் வைப்பேன், வைக்காமல் மட்டும் இருக்க மாட்டேன். சரிங்களா? நான் தூங்கிடுறேங்க. அது எனக்கு அதான் இப்போது ஒரு பிரச்சனை என்னன்னா, இந்த டேப்லெட் போடுறதுனால நான் தூங்கி மணி ஏந்திச்சேன்னா 4:30 மணி 5 மணி அப்படி ஏந்திரிக்கிறேன். ஆமாம், எவ்வளோ ஃபோன் அடித்தாலும் ஏந்திரிக்க முடியல. அதான் இன்ஷா அல்லாஹ் வைப்பேன். என்னால் முடிகிறது அளவில் ஒரு 3 நோம்பாவது கடைப்பிடிப்பேன். ஏன்னா என் ஃப்ரெண்டு கிருஷ்ணகிரியிலேருந்தே சொல்லிடுச்சு. அதுவே சொல்லிடும்போது அது சொல்ல நாம் தட்டக்கூடாது இல்லையா?
பரவாயில்ல, நான் வைப்பேன். அப்புறம் இன்னொரு ஃப்ரெண்டு துபாயில் இருக்கிறவ, அவ ஒரு பக்கெட்டு வயசு நம்ம பார்த்துக்குவோம் அப்படின்னுச்சு. அதனால் எல்லாத்துக்காகவே அல்லாவுக்காகவே முக்கால்வாசி நான் ஏதோ தவறுகள் செய்திருந்தாலும் அல்லாஹ் மன்னிக்கணும் இல்லையா? அதனால் அல்லாஹ்க்காகவே நான் நோன்பு இந்த வருஷம் மூணு நோம்பாவது நான் கடைப்பிடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்களும் துவா செய்யுங்க. கண்டிப்பாக நான் ஆசையாக வைக்கணுன்ட்டு உங்கள் துவால தான் இருக்குது. அதுவும் நான் நோன்பு வைக்கிறேன் அப்படின்னாக்கா என் அண்ணன் தம்பிங்க எல்லாமே ஒரு பெரிய சந்தோஷம் காண்பாங்க. சரிங்களா? அதனால தான் முக்கியமான ஆளும் எனக்கு ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. நான் நோன்பு இல்லாதனால அவங்களும் கவலைப்படுறாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் இன்ஷா அல்லாஹ் நான் துவா கண்டிப்பாக நோன்பு இருப்பேன், இருக்கிறேன். சரியா? நான் நீங்களும் நான் கொஞ்சம் வீடு சுத்தம் பண்ணிக்கலாமேன்னு பார்த்தேன், அதுக்கு ஆள் வரல. சரி பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். எனக்கெல்லாம் வீடு வந்து அசிங்கமாக இருந்துச்சுன்னா எனக்கு பிடிக்கல, அதனால தான் சரி பார்ப்பேன். நீங்கள் துவா செய்யுங்க, நான் வைக்கிறேன் நோன்பு. சரியா? சரிப்பா. அதுவும் என் தம்பி பொண்ணுங்க இவங்கெல்லாம் துவா செஞ்சால் நான் கண்டிப்பாக நோன்பு இருப்பேங்க. சரிங்களா? சரிங்க, அது வேறு. பார்த்து கவனமாக இருங்க. சரியா? நீங்களும் பார்த்து சேஃபாக இருங்க, கவனமாக இருங்க. அல்லாஹ் நம்மளுக்காகவே மழையை இறக்கியிருக்கான், அதுக்கு துவா செய்யுங்க. இன்னைக்கு அல்லாஹ்வுக்கு ரொம்ப ரொம்ப சுக்குர் சொல்லணும். மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். மற்றபடி நம்ம என்ன தவறு செஞ்சிருந்தாலும் அல்லாஹ் மன்னித்து நம்மளுக்காக தண்ணியை இறக்கியிருக்கான். அது என்னுடைய கண்ணீராக கூட இருந்திருக்கலாம் இல்லையா? ஏன்னா நான் வந்து அவ்வளோ துவா செய்வேன். உலகத்தில் இருக்கிறவங்க எத்தனை பேர்த்துக்குமே, என் வீட்டுக்கு வர பறவைகள் முத கொண்டு நான் துவா செய்வேன். அதனால் நீங்களும் துவா செய்யுங்க. அல்ஹம்துலில்லாஹ், எல்லாம் நல்லா இருக்காங்க, நானும் நல்லா இருக்கேன். நோன்பு இருக்க ட்ரை பண்ணுறேன், கண்டிப்பாக நோன்பு இருக்கிறேன். சரியா? சரிப்பா, பார்த்து சேஃபாக இருங்கப்பா. சரியா? அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் இறைவனுக்கே.